Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
குஜராத், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், கர்நாடகாவை விட தமிழகத்தில் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பின்மை அதிகமாக உள்ளதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் சார்பில் முன்னாள் முதலமைச்சர் காமராஜர், நேசமணி, மா பொ சிவஞானம் ஆகியோரின் பிறந்தநாளை முன்னிட்டு முப்பெரும் விழா சென்னை மடிப்பாக்கத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், ஒரு எம்பி தொகுதிக்கு இரண்டு நவோதயா பள்ளிகளை தொடங்க தமிழக அரசு அனுமதி அளிக்காமல் உள்ளதாக குற்றம் சாட்டினார். நவோதயா என்ற பெயர்தான் பிரச்சினை என்றால் காமராஜர் பள்ளி என பெயர் வைத்து விடலாம் என்றும், இது வந்தால் சமமான கல்வி கிடைக்கும் என்றும் அண்ணாமலை தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து பேசிய அவர், குஜராத், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், கர்நாடகாவை விட தமிழகத்தில் இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பின்மை அதிகமாக உள்ளதாகவும், தமிழகத்தில் பதினேழு புள்ளி ஐந்து சதவிகித இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் உள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் காமராஜரின் பெயரை சொல்லும் ஆட்சி வந்தால் மட்டுமே தப்பிப்போம் என்றும் அண்ணாமலை பேசினார்.
சமீபத்தில் இருக்கக்கூடிய ஆய்வறிக்கையை பாருங்க. பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தி ஒன்பது வயசுக்குள் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று எத்தனை பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க? பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தி ஒன்பது வயசு. குஜராத்திலே ஐந்து சதவீதம், உத்தரப்பிரதேசம் ஏழு சதவீதம், கர்நாடகா எட்டு புள்ளி ஐந்து சதவீதம், மகாராஷ்டிரா பத்து புள்ளி ஒன்பது சதவீதம், தமிழகம் பதினேழு புள்ளி ஐந்து சதவீதம். பதினஞ்சு வயசுலிருந்து இருபத்தொன்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பதினேழு புள்ளி ஐந்து, பதினேழரை சதவீத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை என்பதுதான் இன்னைக்கு உண்மை. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய மாநிலத்துல, நம்முடைய மாநிலத்துல தான் வேலை வாய்ப்பு குறைவாக, அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாக இந்த ஏஜ் குரூப் இருக்கு. எப்படி சரி பண்ண போறாங்க? சரி.